எப்பவும் போல் தமிழ்லே பேசலாமா இல்லை இங்கிலீஷில் பேசணுமா? தமிழ்லே பேசலாம். ஆ? இன்று நாடு முழுவதும் அகில்யா பாய் ஹோல்கர் அவர்களுடைய முன்னூறாவது ஆண்டு நிகழ்ச்சி கொண்டாடப்படுகிறது. மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து எல்லா விஷயங்களிலும் முன்னிலைப்படுத்தப்படுவது மாத்ரு சக்தி. அது நம்முடைய அரசாங்கம் வந்தவுடனே பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டமாக இருந்தாலும் அதில் முன்னுரிமை யாருக்கு? மகளிருக்கு. அதே மாதிரி இப்போ லாக்பதி பஹின் என்று வச்சிருக்கார், லாக்பதி பிரதர் சொல்ல. ஆகவே மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து எல்லா திட்டங்களிலும் பெண்களுக்கு முன்னுரிமை தரப்படுகிறது. நீங்கள் பார்த்தா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனாலையும் யாருக்கு முன்னுரிமை? மகளிருக்கு. அது மாதிரி அரசியல் ரீதியாக இந்த நாடு முழுவதும் முக்கியமான மகளிர் தலைவர்கள், த மகளிர் தலைவிகள் பற்றி எழுபத்தைந்து முக்கியமான பெண் தலைவர்கள் அது பற்றி ஒரு புத்தகமே போடப்பட்டிருக்கு. அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்தா சமீபத்தில் மகிழா மோர்ச்சா சார்பாக டெல்லியில் வீரமங்கை வேலு நாச்சியார் பற்றி ஒரு டான்ஸு ட்ராமா நிகழ்ச்சியே நடத்தப்பட்டது. வீரமங்கை வேலு நாச்சியார் எங்களுடைய மாவட்டம் சிவகங்கையினுடைய மகாராணியாக ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்திலேயே ஆங்கிலேயரிடமிருந்து சிவகங்கை சமஸ்தானத்தை மீண்டு பதினாறு ஆண்டுகள் தொடர்ந்து ராணியாக இருந்தவர். ஆகவே இந்த மாதிரியாக நாடு முழுவதும் ஆட்சி செய்த அல்லது தேசத்திற்காக நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்திற்காக முன்னின்று செயலாற்றியவர்களை பற்றி இப்போ நாடு முழுவதும் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், ஒரு அவேர்னஸ். அதனால்தான் மாதா அகில்யாபாய் ஹோல்கர் அவர்களுடைய நிகழ்ச்சி நாடு முழுவதும் நாம் அதை அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது மாதா அகில்யாபாய் ஹோல்கருடைய முந்நூறாவது ஆண்டு நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதில் எனக்கு முன்னாடி பேசியவர்கள் சொன்னது மாதிரி கேரளா முழுவதும் நிகழ்ச்சி நடத்தி இன்றைக்கி நிறைவு நிகழ்ச்சி இல்லையா? இன்றைக்கி ஃபைனல் ப்ரோக்ராம் தானே? ஆ. ஆகவே நாம் நாடு முழுவதும் எப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வந்திருக்கோம்? நீங்கள் பார்த்தால் சனாதன தர்மத்திற்கு எதிரானவர்கள் ஏதோ பெண்களுக்கு நம்ம சனாதன தர்மத்தில் முன்னுரிமை கொடுப்பதில்லை என்பது போல நேரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலே பெண்களுக்கு சம பங்கு சம உரிமை கொடுக்கிற ஒரே சமுதாயம் ரிலீஜியஸ்லி சனாதன இந்து தர்மம்தான். ஏனென்றால் நமக்கு அடிப்படையான வேதங்கள், யாகங்கள், யஜ்ஞங்கள் மனைவி இல்லாதவர் பண்ண முடியாதுன்னு இருக்குது. சாஸ்திரப்படி மனைவி இல்லாதவர் யஜ்ஞமே நடத்த முடியாது, is disqualified. அந்த மாதிரியா பெண்களுக்கு எல்லா விதத்திலும் சம உரிமையானது வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு பண்பாடு கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள் நாம். ஆதிசங்கரர் காலத்தில் அவரோடு தர்க்கத்திலே ஈடுபட்டு வென்றவர் மண்டன் மிஸ்ரா. ஆகவே இந்த மாதிரியான ஒரு பாரம்பரியம், கலாச்சாரம் பின்னணி உள்ளவர்கள் நாம். ஆனால் நீங்கள் வெஸ்டர்ன், குறிப்பாக ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு எல்லா நேரேட்டிவும் என்னவோ சனாதன இந்து தர்மம் பிற்போக்கு சக்திகள், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டார்கள் என்றெல்லாம் ஒரு நம்மை பற்றி கட்டுக்கதைகள் புதிய நேரேட்டிவாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இண்டோரில் மகாராணியாக இருந்து மிகப்பெரிய அளவில் வட மாநிலங்கள் முழுவதும் தன்னுடைய ஆளுமையை நிலைநாட்டியவர் ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள். நீங்கள் பார்த்தா இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர் எப்படியெல்லாம் அன்னைக்கு இருந்த பழக்க வழக்கங்கள், கன்வென்ஷன்ஸ் அதை ஃபாலோ பண்ணுறாருங்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கடி வெளிநாடு போகிறார். அதுலேயும் சில தற்கூரிகள் அவர் என்னைக்காவது இந்தியாவுக்கு வரார் அப்படியெல்லாம் பேசக்கூடியது நாம் பார்த்துருக்கோம். ஆனால் நீங்கள் பார்த்தா ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள் அவருடைய சமஸ்தானத்திற்கு வெளியிலே பல சமஸ்தானங்களுக்கு, பதிமூன்றுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களுக்கு அன்னைக்கே அம்பாசிடர்ஸ் போட்டு அவர்களை ஒருங்கிணைத்தார். ஆக இன்னைக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய மிகப்பெரிய சக்சஸ் எதில் இருக்குது? இந்தியாவை எதிர்த்து பேசுகின்ற நாடுகள் விரல் விட்டு எண்ணிடலாம். அது பாகிஸ்தானோ துர்க்கியோ சைனாவோ இந்த மாதிரியா, சைனா கூட யோசிச்சு தான் பாரத்துக்கு எதிராக விமர்சனம் பண்ணுது. ஆகவே அந்த அளவிற்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினொன்றாம் தேதி சாதாரண காமனர் மேரிட் டு கிங்குங்கிற மாதிரி இவர் சாதாரண, இன்னைக்கு இதில் நம்ம பேசப்போனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தில் பிறந்தவர். சிறுவயதிலிருந்தே தெய்வ பக்தி, மகேஸ்வர் தான் அவருக்கு எல்லாமே. நீங்கள் பார்த்தா நமக்கு இங்கே நாம் எத்தனை பேர் காசி போயிட்டு வந்திருக்கோம்? காசியில் போனால் அங்கே அகில்யாபாய் ஹோல்கருக்கு மூர்த்தி இருக்குது. காரணம் என்ன? இன்னைக்கு இருக்கின்ற காசி விஸ்வநாதர் கோயிலை நிர்மாணித்தவர் ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்தா எனக்கு முன்னாடி பேசும்போது திரு ராஜீவ் சந்திரசேகர் அவர்களும் அதை பற்றி குறிப்பிட்டார். அது ராமேஸ்வரமாக இருந்தாலும் சோமநாதபுரமாக இருந்தாலும் காசியாக இருந்தாலும் எல்லா ஜோதிர்லிங்கங்களுக்கும் போயிருக்கார், அன்னச்சத்திரங்கள் கட்டி கொடுத்திருக்கார். இப்பொழுதும் சோமநாதபுரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா காசியில் ஞான்வாப்பி மாஸ்க் இருக்குது. அது காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு எதிர்த்தாப்பில் இருக்குது. ஆனால் அங்கே போன அந்த கோவிலை அவர் நினச்சிருந்தா அவுரங்கசீப்பால் அழிக்கப்பட்ட அந்த காசி விஸ்வநாதர் கோவிலையே கோவிலாக கட்டியிருக்கலாம். ஆனால் கட்டலை. அதே மாதிரி சோமநாதபுரத்தில் இருக்குது. அவர்கள் முகலாய மன்னர்களால் அழிக்கப்பட்ட ஹிந்து கோவில்களுக்கு அது இடிக்கப்பட்டதுக்கு எதிர்த்தாப்பில் கோவில் கட்டியிருக்கார். அதனால தான் நீங்கள் பார்த்தா இப்போ மனு பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு ஒரு பெரிய நந்தி, அகல்யாபாய் ஹோல்கர் அவர்களுடைய மூர்த்தி இருக்கிறதுக்கு பின்பக்கத்தில் பெரிய நந்தி இருக்குது. முன்ன அது எங்கே இருந்தது தெரியுமா? அது அந்த மசூதியை பார்த்து கொண்டு, பொதுவாக நந்தி எதை பார்த்து கொண்டு இருக்கும்? சிவன் கோவிலை. ஆனால் அது மசூதியை பார்த்து கொண்டு இருந்தது. வெளியிலே இருந்ததை இப்பொழுது விஸ்தாரப்படுத்தி அந்த நந்தி உள்ளே வந்துருச்சு அந்த அளவிற்கு. ஏன்னா முன்னாடி காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு நாம் போயிருந்தா தெரியும், சாங்டம் சாங்டோரத்துக்கும் காம்பவுண்டு வாலுக்கும் இருபது அடி கூட இருக்காது. ஆனால் இப்போ நூற்றி எண்பது இரநூறு அடி விஸ்தாரப்படுத்தி அந்த மாதிரியாக மாண்பு பிரதமர் அவர்கள் அதை புதுப்பித்திருக்கார். ஆனால் அந்த கோவிலை கட்டியது ராணி அகல்யாபாய் ஹோல்கர் அவர்கள். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் ஏன் அந்த நினச்சிருந்தா அவுரங்கசீப்பால் இடிக்கப்பட்ட கோவிலையே கட்டியிருக்கலாமே, ஏன் கட்டலைன்னா, ஹிந்துக்களுக்கு ஒரு குணம் உண்டு, மறப்போம் மன்னிப்போம்னு சரித்திரத்தில் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை, the injustice done to the Hindu society, Hindu மறந்து போயிடுவான். அவனுக்கு மறக்காமல் அவனோட உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய ஃபயர் அது இருக்கணும்னு சொன்னால் இடிக்கப்பட்டது அங்கே இருக்குது, மறக்காத அப்படின்னு ஹிந்து சமுதாயத்துக்கு சொல்வதற்காக அந்த மாதிரியாக சோமநாதபுரத்துலேயும் இன்னொரு கோவில், ஏன்னா இப்போ இருக்கிற சோமநாதபுரம் கோவில் நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. மசூதியாக இருந்தது கோவிலாக மாற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரியாக ராம ஜென்மபூமி நமக்கு தெரியும், we were all part of the Ram Janmabhoomi movement. ஆகவே அஹில்யாபாய் ஹோல்கர் அவர்கள் அவருடைய சிறு வயது முதலே ஆன்மீகத்திலே பெரிய ஈடுபாடு கொண்டவர். அவர் சிவன் கோவிலில் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரியவர் வர்றார். அவர் வந்து பார்த்துட்டு அஹில்யாபாய் ஹோல்கர்கிட்ட கேட்குறார், நாம் ஏன் அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா ஆண்டவனை குளிர்விக்க, நாம் ஏன் பூஜைகள் செய்கிறோம்? இந்த மாதிரியாக ஆன்மீகம் தொடர்பான கேள்விகளை கேட்கும் பொழுது எல்லாவற்றிற்கும் ஏதோ நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம், எங்கள் முன்னோர்கள் செஞ்சாங்க அதனால் நாங்கள் செய்கிறோம். அந்த மாதிரி இல்லை. அதற்கு விஞ்ஞான ரீதியாக தர்க்க ரீதியாக சரியான பதில் சொன்னதை கண்டு வந்த பெரியவருக்கு பெரிய ஆச்சரியம், ஈர்ப்பு. அவர்தான் பேஷ்வா. அவர் அப்போ என்ன நினைக்கிறார், தன்னுடைய நண்பரும் அவருடைய நம்ம சொல்லலாம் குறுநீல மன்னர்கள், அங்கே சுபேதாராக இருந்த மல்ஹர் ராவ் ஹேல்கர் ஹோல்கர் அவர்களை நினைவு வருது. அதனால் அவருடைய மகனுக்கு இந்த சிறுமியை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம மல்கர் ராவ் ஹெல் ஹோல்கரிடம் இந்த மாதிரி அந்த பெண்ணை வந்து I am much impressed by the girl, அதனால் நீங்கள் போய் அதை உங்கள் மகனுக்கு திருமணம் முடிக்க வேண்டும்னு கேட்குறார். அதன்படியே மல்கர் ராவ் ஹோல்கரும் ராணி அகில்யாபாய் ஹோல்கருடைய தாய் தந்தையரை சந்தித்து அவருடைய மகனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறார். நீங்கள் பார்த்தா இண்டோர் சமஸ்தானம் ரொம்ப வளமான சமஸ்தானம், ஏ ரிச்லி பிரின்ஸ்லி ஸ்டேட். அதனால் அந்த மா மா மன்னராக இருக்கிற மல்கர் ராவ் ஹோல்கர் அவருடைய வேண்டுகோளின்படி அவருடைய மகனுக்கு காந்தே ராவிற்கு அகல்யாபாய் ஹோல்கர் அவர்கள் திருமணம் செய்து வைக்கப்படுகிறார். ஆனால் ராணி அகல்யாபாய் ஹோல்கருக்கு பர்சனல் லைஃப்பில் ஒரு பெரிய நல்ல ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னு சொல்ல முடியாது. என்றால் அவருடைய கணவர் மது மாது பழக்கத்துக்கு அடிமையாகி இருந்து கொண்டிருக்கார். அதனால் திரு மல்கர் ராவ் ஹோல்கர் அரசு நிர்வாகத்தை, கவர்மெண்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்பை தன்னோட டாட்டர் இன்லாவுக்கு கொடுக்கிறார். நீங்கள் பார்த்தா இன்றைக்கி பார்த்தா அது இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கொண்டாலும் சரி, கேரளாவாக எடுத்துக்கொண்டாலும் சரி, முதலமைச்சர் குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்து கொண்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த தன்னோட கெட்ட பழக்கத்தினால அவருடைய கணவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரமுள்ள பணத்துக்கு மேலே அதிகமாக பணம் ட்ரா பண்ணுறார் கவர்மெண்ட்டு கஜானாலேருந்து. அப்போது ஒரு நாளைக்கு அவர் பணம் கேட்டு வர்றத அதெல்லாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு என்ன எலிஜிபிள் இது கொடுக்கணுமோ அது கஜானாலேருந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு. அப்போது அவருடைய கணவர் கோபப்பட்டு அந்த அக்கௌண்ட் லெட்ஜரையே கிழிச்சு போடுறார். உடனே நிர்வாக பொறுப்பில் இருந்த ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள் இருபத்தஞ்சு ரூபா ஃபைன் கட்டுன்னு ஹஸ்பண்டுக்கே ஃபைன் போடுறாங்க. ஆகவே அந்த அளவிற்கு நிர்வாகத்தில் ரொம்ப கராராக இருக்கிறது மட்டும் இல்லை, நேர்மையாகவும் குடும்பத்தை தன்னோட கணவர் அப்படிங்கிற ஒரு சலுகை கூட கிடையாது. அப்படி நிர்வாகத்தில் மிக கராராக செயல்பட்டு கொண்டிருந்தவர். பார்த்தா அவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் ராணி அகல்யாபாய் ஹோல்கர் இருபத்தி ஒன்பது வயதாக இருக்கும் பொழுது கணவர் காலமாறார். ஏன்னா அந்த சமயத்தில் பரத்பூர் மன்னரோட முற்றுகை போரா யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பீரங்கி தாக்கியதில் கந்தேராவ் ஹோல்கர் காலமாறார். அப்போது நீங்கள் பார்த்தா அந்த காலத்தில் சனாதன ஹிந்து தர்மத்தில் சதி இருக்குது அப்படி பேசுகிறவங்க உண்டு. நீங்கள் பார்த்தா அகல்யாபாய் ஹோல்கர் அவர்கள் நான் உடன்கட்டை ஏற போகிறேன் அப்படி சொல்கிறாங்க. அப்போ அவருடைய மாமனார் திரு மல்ஹத் ராவ் ஹோல்கர் அவர்கள், நீ வந்து எனக்கு வெறும் மருமகள் இல்லை, நான் உன்னை என் மகனோட இடத்துல வச்சு தான் பராமரிச்சிருக்கேன், அதனால் உன்னோட டியூட்டி வீட்டோடு நின்று போகலை, இந்த நாட்டுக்காக உன்னோட சேவை தேவைன்னு சொல்லி உடன்கட்டை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ இந்த சமஸ்தானத்திற்கு ஒரு ராணியாக செயல்படணும்னு கேட்டுக்கிறாரு. அதன் மூலமாக அவர்களும் ஈல்டாகி வந்து சதி மேற்கொள்ளாமல் அவர் தொடர்ந்து இண்டோர் சமஸ்தானத்தை நிர்வகித்து வருகிறார். அவருடைய மாமனார் திரு மல்ஹத்ராவ் ஹோல்கர் அவர் வந்து வட பகுதியில், பாரத தேசம் வட பகுதியில் தன்னுடைய ஆளுமையை விஸ்தரிக்க வேண்டும்னு சொல்லி அவர் டெல்லிக்கு போகிறாரு. அப்போ அகமது ஷா அப்தாலி, நாம் சரித்திரத்திலலாம் படிச்சிருப்போம், அகமது ஷா அப்தாலி டெல்லிக்கு வந்து அதை தாக்கப் போகிறார்னு தகவல் வருது. அதனால் இவர் இண்டோர்லேருந்து டெல்லிக்கு போகும்பொழுது வழியிலே தன்னை எதிர்த்த ரஜபுத்திர மன்னர்களை எல்லாம் இவர் தோற்கடித்து டெல்லி போகிறத தாமதப்படுத்துகிறார். அப்போது ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள் திரு மல்ஹர் ராவ் ஹோல்கர்கிட்ட, நீங்கள் செய்யறது தவறு, ஏன்னா நமக்கு இலக்கு நாம் வெற்றி பெற வேண்டியது அகமது ஷா அப்தாலி டெல்லியை சூறையாடுவதற்கு முன்பாக தடுக்கணும்னு. ஆனால் ராணி அகில்யாபாய் ஹோல்கருடைய கருத்து சரியாக இருந்தது. மல்ஹத் ராவ் ஹோல்கர் டெல்லி போகிறதுக்குள்ளே அகமது ஷா அப்தாலி டெல்லியை முழுமையாக சூறையாடுகிறான். ஸோ ஒரு ராஜதந்திரியாகவும் ராணி அகில்யாபாய் ஹோல்கர் இருந்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரமில்லை, அவர் அகமது ஷா அப்தாலினுடைய படை வருது, அதை எதிர்த்து வெற்றி காணுகிறார். அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தா ஆங்கிலேயர்கள் ஆட்சி இந்தியாவிற்குள் வருகிறது. ஆங்கிலேயர்களுடைய பலமே என்ன? எந்திரமயமாக்கப்பட்ட இராணுவம். அதனால் ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள் பீரங்கி தயாரிப்பு, அதனுடைய பாகங்களை இங்கேயே உற்பத்தி செய்வது. நம்ம சரியாக சொல்லணுன்னா இப்போ மனு பிரதமர் மோடி அவர்கள் நிர்வாகத்தில் இப்போ நமக்கு இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் ஹீரோஸ் யார்? ஆகாஷும் பிரம்மாசும். அதுக்கு காரணம் என்ன? நாமே இங்கு உற்பத்தி செய்து, உங்களுக்கு நல்லா தெரியும், பார்லிமெண்ட்லேயே பேசும்பொழுது மேட் இன் இந்தியாவெல்லாம் நடக்காது, இதெல்லாம் செய்ய முடியாது, அப்படியெல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவர், ரொம்ப துர்பாக்கியம்தான் பாரதத்துக்கு இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கிறது. அந்த மாதிரியாக பேசுகின்ற சமயத்தில் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட இண்டிஜினஸ் டெக்னாலஜி, பிரம்மாஸ் கூட ரஷ்யாவோடு இது இருக்கலாம் நமக்கு பார்ட்டிசிபேஷன், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இண்டிஜினஸ் டெக்னாலஜி. அந்த மாதிரியாக ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள் தன்னுடைய இராணுவத்திற்கு வலிமை சேர்க்க பீரங்கி படையை உருவாக்கி வைத்திருந்தார். அதன் மூலமாகத்தான் மிகப்பெரிய அளவில் அவரால் தன்னுடைய சமஸ்தானத்தை விஸ்தரிக்க முடிஞ்சது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறில் திரு மல்கர் ராவ் ஹோல்கர் மரணமடைகிறார். அதற்கு பிறகு முழு நிர்வாக பொறுப்பும் ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்களுக்கு வந்து சேர்கிறது. நீங்கள் பார்த்தோமேயானால் தான் சதியை மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது அவருடைய தகப்ப மாமனார் குருவாக இருந்த மல்கர் ராவ் ஹோல்கர் அவர்கள் அதை செய்ய வேண்டாங்கிறார். ஆனால் துரதிருஷ்ட வித விதமாக என்ன ஆகுது, ராணி அகில்யாபாய் ஹோல்கருடைய மகன் காலமாறார். அப்பொழுது அவருடைய மருமகளுக்கு, டாட்டர் இன்லாக்கு இருபது வயது தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய மருமகளும் சதி மேற்கொள்ளுவேன்னு சொல்லும் பொழுது சட்டமே கொண்டு வந்தார். இனிமேல் சட்ட ரீதியாக சதி தடை செய்யப்படுகிறது. ஆகவே நாம் பார்த்தால் ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள் எவ்வளவு தூரம் ஒரு பெரிய சீர்திருத்த முன்னோடியாக இருந்திருக்கார். இப்போவெல்லாம் மாடர்ன் இதில் நாம் வெல்ஃபேர் ஸ்டேட்டு இப்போ பேசுகிறோம். ஆனால் ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே, இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் அவர் ஆட்சி இருந்த காலம், அதற்கு முன்பாகவே தன்னுடைய நாடு என்பது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக இருக்கணும். இப்போ இந்த ஆண்டு மழை பெய்யலை, மழை கம்மியாக பெஞ்சிருக்கு. ஆனால் இப்போ கேரளாவில் நமக்கு அதிகமாக பெஞ்சு கொண்டிருக்கா ஒரு வாரமாக. அதுவும் முன்னாடியே வந்துருச்சு மான்சூன். நமக்கு ஜூன் மிடில் வர வேண்டியது இப்போவே வந்திருக்கு. இப்போது அவர் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் மழை பெய்யலைன்னா விவசாயிகளுக்கு வரியை முழுமையாக தள்ளுபடி பண்ணியிருக்கக்கூடிய சம்பவங்கள் பல இருந்திருக்கிறது. ஆகவே அந்த மாதிரியாக இருந்த காலகட்டத்தில் தன்னுடைய மகன் காலமான உடனே மருமகள் சதி மேற்கொள்ளுவேன்னு சொன்ன பொழுது சட்டப்படி அதை தடை செய்கிறார். அப்போது அவர் இதுக்கு சரியான பதில், மருமகள்கிட்ட நீ சதியில் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை என்னை உலகம் ஏசும், நீ வந்து நம்ம பழக்கத்தை மீறிட்டேன்னு சொல்லும் அப்படின்னு. அப்போது ராணி அகல்யாபாய் ஹோல்கர் அவர்கள் கேட்கிறார், தசரத மகாராஜா இறந்த பிறகு கோசலை, கைகேயி, சுமித்திரை பட்டத்து அரசிகள் அவர்கள் சதி மேற்கொண்டார்களா? நம்ம தர்மசாஸ்திரங்களில் எங்கேயுமே சொல்லப்படவில்லை. அதே மாதிரியாக மகாபாரத காலத்திற்கு போனால் மகாபாரதத்தில் பாண்டு மகாராஜா இறந்த பிறகு குந்தி தேவி ராஜமாதாவாக தன்னுடைய குழந்தைகளை அவர்தான் வளர்த்தெடுத்து முன்னேற்றுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சனாதன இந்து தர்மத்தில் இந்த பழக்கம் இருந்ததில்லை. ஆனால் இடையிலே ஏன் வந்து இது எதுவுமே நான் சொல்லக்கூடிய வாதம் இல்லை. இவை அனைத்துமே ராணி அகல்யாபாய் ஹோல்கர் அவர்கள் தன் மருமகள்கிட்ட பேசும்போது சொல்கிறாரு. இவை எப்போ இந்த மாதிரியாக வந்தது என்றால், முகலாய படையெடுப்புக்கு பின் ஹிந்து சமஸ்தானங்களை வெற்றி பெற்ற முகலாயர்கள் அவர்கள் அந்த மன்னரின் குடும்பத்தில் இருக்கின்ற பெண்களை பெண்டாண்டார்கள், அவர்களை தவறாக பயன்படுத்தினார்கள். அதனால ராஜவம்சத்தில் மாத்திரம் இந்த பழக்கம் அதன் காரணமாக வந்தது. நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்களில் எதுவும் அப்படி சொல்லப்படவில்லை என்று சொல்லி அவர் தன்னுடைய மருமகளுக்கு உணர்வுபூர்வமாக பதிலளித்தது மாத்திரமல்ல, சட்டத்தின் மூலமாகவும் சதியை தடை செய்தார். அதனால் இப்போ முந்நூறு ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற இந்த சமயத்தில் நாம் நம்முடைய தேசத்தில் பெண்கள் ராணியாக மகாராணியாக இருந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றிய செய்திகள், அவர்கள் மோஸ்ட் ப்ராக்ரஸிவ் கவர்மெண்ட்டாக இருந்திருக்குங்கிற செய்திகளை நாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். அதற்காக தான் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய யோசனையின்படி ஆலோசனையின்படி நாம் நாடு முழுவதும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் சென்னையில், அதுக்கு அடுத்து நான் திருச்சியில், அதற்கு அடுத்து ராமேஸ்வரத்தில் என்று வரிசையாக ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்களுடைய முந்நூறாவது ஜென்ம தினத்தை ஒட்டி பல நிகழ்ச்சிகள் நாம் நாடு பூரா ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கோம். ஆகவே இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இந்த கருத்துக்களை கேட்டதோடு மட்டுமில்லாமல், இது வந்து ஒரு அபியான் இன்னைக்கு நிறைவு நாளாக இருக்கலாம், ஆனால் இந்த செய்தி தொடர்ந்து மாணவர்களுக்கு, நம்முடைய இளைய தலைமுறைக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.